வணக்கம். வீட்டின் வாஸ்து தோஷத்திற்கான பரிகாரம். நம் வாழும் வீடு நமக்கு நன்மை அளிப்பதாகவும் சுபகாரியங்கள் நிகழ்வதாகவும் நோய்கள் அண்டாமலும் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் வாழ்க்கையே வெறுப்பாக தோன்றும். முக்கியமாக வீட்டின் வாஸ்து சரியாக இருக்க வேண்டும். வாஸ்து தோஷம், முச்சந்தி வீடு, இடுகாட்டுக்கு அருகில் உள்ள வீடு அல்லது ஒரு சிலருக்கு புதிதாக குடிபோனதிலிருந்து எதுவுமே துலங்காமல் இருக்கும். எப்பவும் கெட்ட சம்பவங்கள் அல்லது சகுனங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயமே நடக்காது. எவ்வளவோ பரிகாரம் செய்தும் நீங்கி இருக்காது. இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ள வீடுகளில் எப்போதும் ஏதாவது குறையோ தோஷமோ இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட தோஷங்கள் குறைகள் நீங்க பைரவ வழிபாடு செய்யலாம். வீட்டின் 4 மூலையிலும் ஒரு விளக்கு என 4 விளக்கு பைரவரை நினைத்து கொண்டு 90 நாட்களுக்கு விளக்கேற்ற வேண்டும். 90 நாள் என்பது ஒரு கணக்குத்தான். நமக்கு இப்போ ஓரளவு பரவாயில்லை, பிரச்சனை இல்லை அப்படி என்று உணரும் வரை விளக்கு போட வேண்டும். வாழ்நாள் முழுவதும் கூட விளக்கு போடலாம். ஒருவேளை வீட்டிற்கு காம்பவுண்டு சுவற்றுக்குள் விளக்கு போட்டால் யாராவது ஏதாவது நினைப்பார்கள். அப்படியான சங்கடங்கள் இருந்தால் வீட்டிற்கு உள்ளேயே 4 மூலைக்கும் விளக்கு ஏற்றலாம். விளக்கு எரியும், அதாவது எரிந்து முடியும் வரை கவனம் தேவை. விளக்கு ஏற்றும் போது பைரவர் கவசம், பைரவர் காயத்ரி, பைரவர் ஸ்லோகம், ஸ்துதி, பைரவர் போற்றி என ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டே விளக்கேற்ற வேண்டும். இவ்வழிபாட்டினை ஆரம்பிக்கும் முன் பைரவர் கோயிலுக்கு சென்று அங்கு விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றி, அதாவது வழிபாடு வெற்றியடைய வேண்டி விநாயகரை கும்பிட வேண்டும். பிறகு பைரவருக்கு ஒரு விளக்கேற்றி அனுமதியும் ஆசீர்வாதமும் பெற்று பிறகு வீட்டிற்கு வந்து விநாயகரை வணங்கி அவருக்கு ஒரு விளக்கேற்றிய பிறகே பைரவரை நினைத்து விளக்கு போட வேண்டும். இந்த வழிபாட்டினை செய்ய ஆரம்பிக்க மிகவும் உகந்த நாள் தேய்பிறை அஷ்டமி, வாஸ்து நாள், பௌர்ணமி. அப்படியும் இல்லை என்றால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வராத நாள் எதுவானாலும் ஆரம்பிக்கலாம். இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். வீட்டில் அனைத்து மங்களமும் உண்டாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.